வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் விஜயபாரதி. தினம் ஒரு கவிதை பகுதியில் இன்று எழுத்தாளர் அன்பாதவன் அவர்கள் எழுதிய நெருப்பில் காய்ச்சிய பறை எனும் தொகுப்பிலிருந்து ஒரு கவிதை. தலைப்பு: பெருமூச்சுகளின் வெப்பம். என் குரல் வளை நெரிக்கப்படுகையில் கிரீச்சிடும் பீதி குரலில் எதிர்பார்க்கிறீர்கள் இசையின் நுட்பங்களை. என் காயங்களின் நிணநீர் துளிகளில் ஓவியத்திற்கான வண்ணக்கலவையை தேடும் தூரிகைகள். பசியில் வாடிய முகத்தின் வதங்கல்களை பாவனைகளின் வெளிப்பாடாய் சிலாகிக்கிறது சினிமா. பாலியல் வன்முறைக்கு பின்னான முனகல்களில் ஸ்வரங்களை சரம் பிரிக்கும் சங்கீத மேடைகள். கூரை துளைகளின் வழியே வீசும் சூரிய குப்பையை ஒளியின் துகள்களாய் ரசித்து சுருளில் மடக்கும் மூன்றாம் கண்கள். கிழிசலின் ஊடாகத் தெரியும் வற்றிய முளைகளை வாரிசின் வறண்ட கண்ணீர் கோடுகளை சிற்பமாக்கி விற்றுவிட்டார்கள் செதுக்கியவர்கள். ஏராளமான துக்கத்துடனும் எரியும் கோபத்துடனுமாய் வெளிவரும் என் பெருமூச்சின் வெப்பத்தை மட்டும் உணராமலே. நன்றி.